Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக வந்து நம்ம முகுந்த் அப்படிங்கிற ஒரு நேம் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இந்த பேர் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த ரோல் நேம் வந்து முகுந்த். உண்மையாகவே வந்து இராணுவ வீரராக வந்து முகுந்துன்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் வேற எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இவர் வந்து என்னெல்லாம் பண்ணார், இப்போ அவர் நம்ம கூட இல்லை, இறந்துட்டாரு, என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகுந்த் அவர்கள் வந்து 1983ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி வந்து சென்னை ஒட்டியுள்ள தாம்பரம் பகுதியில் வந்து பிறக்கிறாங்க. இவரோட தந்தை பேர் வரதராஜன், தாயார் பேர் வந்து கீதா. இவருக்கு வந்து 2 சகோதரிகள் இருக்காங்க. இவரோட மனைவி பேர் வந்து இந்து ரெபேக்கா வர்கீஸ். இவருக்கு ஒரு பொன் குழந்தையும் இருக்கிறாங்க. இவர் தனது சிறு வயதில் பள்ளி படிப்பு எல்லாமே சென்னையில் முடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மேல் படிப்பு, கல்லூரி படிப்புகள் எல்லாமே தாம்பரத்தில் உள்ள கிறிஸ்டின் காலேஜில் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாரு. இவருக்கு சிறு வயதிலிருந்தே இராணுவ அதிகாரி ஆகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு ஆசையாக இருந்திருக்கு. ஆனால் அந்த ஆசை வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து பிடிக்கலை. ஏன்னா வந்து ஒரே ஒரு பையன் தான் இருக்கான், இவனையும் நாட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம என்ன பண்ண அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவுக்குமே வந்து தோணி இருக்குது. ஆனால் வந்து முகுந்த் அவர்கள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ரிலேட்டிவ்ல இருக்கிற எல்லாருமே வந்து மேஜராக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இராணுவ அதிகாரியாக தான் இருக்காங்க. இதனால் அவருக்கு அந்த ஆசை வந்து ரொம்பவே இருந்திருக்குது. இதனால் அவங்க அம்மாட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி என்ன பண்ணுறாருன்னா, 2004 வந்து அவர் இராணுவ அதிகாரியாக வந்து பொறுப்பெடுக்கிறாரு. பொறுப்பெடுத்த கொஞ்ச நாள்லேயே அவரோட பதவி, அதாவது அவரோட பொறுப்பை பார்த்து 2006 வந்து அவருக்கு ஒரு ப்ரொமோஷனும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 2008 வந்து அவருக்கு கேப்டன் அப்படிங்கிற ஒரு பதவியும் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இவர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்க இருக்க அவருக்கு வந்து அடுத்தடுத்த பொறுப்புகள் வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இதில் தான் வந்து அவருக்கு ஐக்கிய நாடுகளில் வந்து அமைதிப்படையில் வந்து அமைதிப்படை மிஷனில் வந்து அவருக்கு ஒரு பொறுப்பும் கொடுக்கப்படுது. அதுலேயும் இருக்கிறாரு. 2012ஆம் வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு சோபியான் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், இது எங்கே இருக்குன்னா காஷ்மீர் பகுதியில் தான் இருக்குது. அங்கே வந்து அவருக்கு வந்து மேஜர் ரோல் கொடுக்குறாங்க. இவர் வந்து எதுக்காக அந்த ரோல் கொடுக்குறாங்க அப்படின்னா, அங்கே வந்து ரொம்பவே ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அடிக்கடி வந்து தீவிரவாதிகள் அங்கேருந்து காஷ்மீருக்குள்ளே வந்து, அதாவது மற்ற பக்கத்து நாடுகள்ல இருந்து காஷ்மீர் வந்து தாக்குதல் நடத்துது, பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்துவது அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயங்கரமாக இருந்திருக்கு. இதை கண்ட்ரோல் பண்ணதுக்காக இவர் மேஜராக, முகுந்த் அவர்கள் மேஜராக அங்கே ரோல் எடுக்கிறாரு. எடுத்து என்ன பண்ணுறாருன்னா, 2013ஆம் ஆண்டு அல்தாத் பாபா அப்படிங்கிற ஒருத்தரை வந்து சுட்டு கொல்லப்படுறாரு. அந்த அல்தாத் பாபாவை ஒரு சுட்ட உடனே அவர் வந்து உடம்புல ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாரு. முகுந்த் அவர்களுக்கு வந்து ஒரு பேப்பர், அதாவது ஒரு கடிதம் மாதிரி ஒன்று கிடைக்கிது. உடனே அந்த கடிதத்தை எடுத்து இவர் ஆராய்ஞ்சு பார்க்குறாரு. ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம்ல சோபியான் பகுதி, அந்த பகுதியிலே வந்து பக்கத்து ஒரு கிராமத்தில் வந்து தீவிரவாதிகள் வந்து தங்கியிருக்கதா இவங்களுக்கு வந்து அந்த பேப்பர் மூலமாக கண்டுபிடிக்கப்படுறாங்க. இதனால் முகுந்த் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக அதை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் தேதி வந்து அந்த கிராமத்தை சுற்றி தாக்குதல் நடத்துக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ முகுந்த் அவர்கள் வந்து தன்னோட இராணுவ அதிகாரிகளுக்கு வந்து கொடுக்குற ஒரு ரிக்வஸ்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா, இது வந்து மக்கள் வசிக்கும் பகுதி, இங்கே வந்து நம்மகிட்ட இருக்கிற வெஹிக்கிள் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு உள்ளே போனோம்னா மக்கள் வந்து ரொம்பவே பயந்துருவாங்க, அதனால நம்ம நார்மலாக உள்ள ஃபோர்ஸாக போகலாம் அப்படின்ற மாதிரி தன்னோட இராணுவ அதிகாரிகளுக்கு வந்து ஒரு கோரிக்கை விடுக்கிறாரு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே சரி நம்ம நார்மலாகவே போவோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்து உள்ளே போகிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரோட நண்பரான சிப்பாய் விக்ரம் சிங்கையும் கூட அழைச்சிட்டு போகிறாரு. கூட அழைச்சிட்டு போகும்போது வந்து தீவிரவாதிகளுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் இடையே வந்து சண்டை ஏற்பட்டுட்டு இருக்குது. இந்த துப்பாக்கி சூடுல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிப்பாய் சொல்லியிருந்தோம்ல, நண்பரும் சிப்பாயுமான விக்ரம் சிங் வந்து கொல்லப்படுறாரு. இதனால ஆத்திரமடைந்த முகுந்த் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா உடனே அந்த கட்டடத்துக்குள்ள புகுந்து நிறைய தீவிரவாதிகளை வந்து அவர் வந்து சுட்டே கொன்றாரு. ஏன்னா தன்னோட நண்பனை கொன்னுட்டான், இனிமே உங்களை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்துல உள்ள போய் எல்லாருமே சுட்டு கொன்னுட்டு அவர் வந்து அந்த பில்டிங்கை விட்டு வெளியே நார்மலாக தான் வராரு. வந்து கொஞ்சம் ஸ்டெப்பு எடுத்து வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவர் மயங்கி விழுந்துருந்தாரு. மயங்கி விழுந்தோடனே கூட வந்த ராணுவ வீரர்கள்லாம் பதட்டம் அடைஞ்சு என்ன பண்றாங்கன்னா அவரை தூக்கி பார்க்குறாங்க. அவர் மேலே வந்து புல்லட் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3 புல்லட் காயங்கள் வந்து புல்லட் வந்து இறங்கியிருக்கு உடம்புல. உடனே பதட்டமடைந்த ராணுவ வீரர்கள் என்ன பண்றாங்கன்னா உடனே அவரை தூக்கிட்டு போய் பக்கத்தில் உள்ள 92 பேஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கும்போதே பாதியிலே அவர் வந்து உயிர் பிரிஞ்சிருது. இவர் உயிர் பிரிஞ்ச கொஞ்ச நாள்ல, அதாவது 2015ஆம் ஆண்டு குடியரசு தினம் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து அசோக சக்ரா அப்படிங்கிற ஒரு அவார்டு கொடுக்குறாங்க. அதை வந்து அவங்க மனைவியும் வந்து வாங்குறதுக்காக வராங்க. அப்போ அவங்க மனைவிட்ட வந்து உங்க ஹஸ்பண்ட் எப்படி, உங்க கூடலாம் வந்து மீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து அவங்க மனைவி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து எங்கிட்ட பேசும்போதும் இல்லை எப்போவுமே திங்கிங் வந்து நம்ம நாட்டை பற்றி மட்டும்தான் இருக்கும், வேற எதை பற்றியுமே யோசிக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை பிறந்து 6 மாதம் காலம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட இருந்திருக்கு, குழந்தை கூட இருந்திருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து அவர் எப்பவும் வரும்போது வந்து எனக்கு எப்பவுமே ஒரு கண்டிஷன் ஒன்று வைப்பாங்க. அது என்ன கண்டிஷன் அப்படின்னா, இந்த நாட்டுக்காக தான் நான் வந்து இராணுவத்தில் சேர்ந்துருக்கேன், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் என்னோட உயிர் வந்து கண்டிப்பாக பிரியும். அந்த உயிர் பிரிஞ்சு என்னோட உடல் வரும்போது வந்து நீ உன்னோட கண்ணில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து முகுந்த் அவர்கள் வந்து அவங்க மனைவிக்கு வந்து ஒரு கண்டிஷன் கொடுக்குறாங்க. இதையும் அவங்க ஏற்று என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முகுந்தோட உடல், அவரோட உடல் வரும்போது வந்து அவங்களோட மனைவி கண்ணில இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராம அவங்க அப்படியே இருந்திருக்கிறாங்க. தன்னோட கணவர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம அதே மாதிரி இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களும் இருந்திருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா, முகுந்த் அவர்கள் இறக்கும்போது அவருக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 31 தான் ஆயிருக்குதுங்க. இதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்க. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்லோட் பண்றோம். Thank you.